கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா
தீபாவளி பர்ச்சேசிங்.
கோல்டு பர்ச்சேசிங். கழுத்துல கிடக்கிறத இப்போதே உருவிட்டு விட்டேன், காலில் கிடக்கிறத உருவங்களாட்டி பேசாம இருந்துக்கன்றியா?
உருவி நான் உருவி ஏதோ அடவு வச்சிருக்கேன். என்ன இப்போ பூரா 10 சவரன் நக்குறாங்களா 20 சவரன் நக்குறாங்களா பார்த்து, அவ்வளோதான் நான் சொல்கிறது. அத்துட்டு போனால் கூட பரவாயில்ல, கீழே விடுச்சு தள்ளி வண்டியில் போகும்போது அவ்வளோதான் சோலி முடிஞ்சு போயிடுறேன். அதனால் அது வந்து அடவு வச்சுருக்கான், அவ்வளோதான்.
ஆமா, நியூஸ் போடுற மாதிரி அப்படி கிடையாது.
இப்போ என்னென்னா,
சுச்சுவேஷன் உங்களுக்கே தெரியும். வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்,
தம்பிக்கு வந்து நகை சீட்டு நம்ம வந்து போட்டிருந்தோம். தம்பிக்குன்னு இல்லை, பொதுவாக நம்ம நகை சீட்டு போட்டிருந்தோம்.
அது போன தடவையே அதை எடுக்க போகிறதுக்காக தான் போனோம்.
சொல்லு.
ஆனால் அது அமையலை. அதாவது நாள் என்ன இருக்குது, 3 நாளாக என்னமோ இருக்குது, அதனால் நீங்கள் அப்புறம் வாங்க அப்படின்ட்டாங்க. அதனால் சரி வேணாம் அப்படின்னு இருக்கிற காசு எடுத்துட்டு வரோம், எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அந்த நகை சீட்டு எடுக்கிறதுக்காக தான் போகிறோம். ஒரு 6 கிராம் 400 மில்லி இருக்குது. நான் அதை போய் எடுக்கணும். எக்ஸ்ட்ரா வந்தால் எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டுக்கு காசு இல்லை.
அதனால தம்பியோட ஒரு இன்னொரு மோதிரம் ஒன்று இருக்குது, 1 கிராமில்.
ஆமாம், 1 கிராம் மோதிரம் இருக்குது. அதை வச்சுட்டு அதோடு சேர்ந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பவுனுக்குள்ளேயே அதை எடுக்கணும். ஏன்னா ஒரு பவுனுக்கு கீழே எடுத்தாலும் நல்லா இருக்காது, மேலே எடுத்தாலும் பட்ஜெட்டு தாங்காது.
வேஸ்ட்டு, ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால் அதுக்குள்ளே எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதுக்காக தான் அந்த விளாக்கு.
ஸோ வேற எதுவும் கிடையாது.
மற்றபடி
நீங்கள் நினைக்கிற மாதிரி நகையா எடுக்கிறோம்டா அப்படின்னு நினைக்காதீங்க.
ட்ரெஸ் எடுக்கிறது கிடையாது. இல்லை, ட்ரெஸ் எடுக்கிறது கிடையாது. மற்ற எதுவுமே கிடையாது. வெடி இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வருஷம் யாருக்குமே ட்ரெஸ் எடுக்கல. தம்பி திருப்பூர் போனப்போ ஒரு ஆளுக்கு 2-3 செட்டு எடுத்து வந்தோம். அது ரஃப்யூஸ்க்காக எடுத்தோம், அவ்வளோதான். இந்த வருஷம் தீபாவளி.
ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸை போட்டு முடிச்சிருவோம் தம்பிக்கு.
ஆமாம்
அதனால் விலாகை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெருசாலாம் நம்ம வருஷம் இந்த வருஷம் தீபாவளி நம்ம வந்து கொண்டாட மாட்டோம். ரெண்டாவது நாளைக்கு எங்களுக்கு வந்து கல்யாண நாள். அதுக்கு
ஆமாம், அதுக்கு கூட ஒன்றும் பண்ண முடியாதுன்னு
பண்ண முடியாது. ஏன்னா சுச்சுவேஷன் அந்த மாதிரி தான் இருக்குது, பண்ண முடியாது.
பண்ண நிலமை அப்படி ஆகிப்போச்சு. பார்ப்போம் எப்படின்ட்டு. அது நாளைக்கு விடிஞ்சாதான் தெரியும். நாளைக்கு கல்யாண நாள்.
எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு எங்கே எப்படி வேணால் நம்ம நிலமை மாறலாம்.
ம்
அங்கே போயிட்டு என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. 6 கிராமில் எடுத்துகிட்டு வர போகிறோமா இல்லை 8 கிராமில் எடுத்துகிட்டு வர போகிறோமா அப்படிங்கிறத விலாகை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இல்லை,
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு மேலே நான் இன்ட்ரோவில் பேசிட்டே இருந்தேன்னா கருவாக்கு வந்து கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு செல்ல கொடுத்து போயிடுவாரு.
ஆல்ரெடி கை வலிச்சிருச்சு, அதனால் நாங்கள் அப்படியே கிளம்புறோம்.
போகிறோம்.
கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
தங்கமயில் எங்க அந்த சைடு இருக்கா?
அடே சாமி,
உயிரின் பாதுகாப்பு. எனவே கண்டிப்பாக சாலை பாதுகாப்பு விதிகளை கடைபிடிக்கவும்.
இதை கேட்கணும்னு தான் நான் நினச்சேன்.
இரண்டு சக்கர வாகனத்தில் மூன்று நபர்கள் பயணம் செய்யாதீர்.
அதே மாதிரி கேட்க அந்த மைக்கு யாரோ இருக்காங்க.
சீட் பெல்ட் அணிந்து வாகனம் ஓட்டவும். அதிவேகம் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும். ஓட்டுநர் உரிமம் இல்லாதவர் வாகனம் ஓட்டாதீர். சிறுவர்களை வாகனம் ஓட்ட கண்டிப்பாக அனுமதிக்காதீர். போக்குவரத்து சிக்னல்களை மதித்து வாகனம் ஓட்டுவீர். சரக்கு வாகனத்தில் ஆட்களை ஏற்றாதீர். பேருந்து படிக்கட்டில் நின்று பயணம் செய்யாதீர். கண் தூக்கும் விளக்குகளை நெருங்கி நின்று வாகனம் ஓட்டாதீர். சாலை விதிகளை மதிப்போம், இன்னுயிர் காப்போம்.
இவங்க யாரு அப்படின்னா ஹேமா அக்கா, எங்களுக்கு தெரிஞ்சவங்க. அந்த அக்கா தான் இப்ப வந்து பேசுனது. அவங்க வந்து ஒரு ஆங்கரு. அந்த அக்காவோட வாய்ஸை கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே வந்தோம். கரெக்டா நாங்களும் வந்தோம். அந்த அக்கா பேசுனது வந்துருச்சு. சந்தோஷம். அதான் அதான்
அதான் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்.
டாலரு
டாலர்லாம் வேணாம்.
வேணாமா?
அதுக்கு செயின் போட்டு ரூபாய் டாலர்
6 கிராம்
6 கிராம். காட்டில் மாப்பிள்ளைக்கு ஒரு தோடம் வாங்கிட்டு போயிடலாமா? அரை பவுனில்.
வேணாம். நம்மளுக்கு எப்படி செஞ்சாங்களோ அந்த மாதிரி செஞ்சு.
ஆமாம், அதான் தம்பி தோடம் தான் இருக்காங்க.
அதானா மனசு மேவலையே, மனசு மேவலை.
அதான் எனக்கு தெரில.
ஒரு மிரர் இருக்கா? இதுல கொஞ்சம் லென்த்தா இருந்தா பரவாயில்ல. ரொம்ப
அவனுக்கு
நான் கையெழுத்து வேற கன்றாவியா போடுவேன். நீ அதை ஜூம் பண்ணி எடுக்காத, போ. எடுக்காதே நீ.
பேமெண்ட் மட்டும் எவ்வளோன்னு பார்த்து சொல்லுங்க. இந்த முகரையை கொஞ்சம் பாருங்க.
மீனா இதான் உனக்கு எடுத்துட்டேன் நேக்கா. ஆனா என்ன என்ன அது?
வெளியே அதை வலிப்பாய் போயிடுவேன். இது எனக்கு தம்பி தானே எடுத்துக்கிறோம்.
அப்புறம் நீ தானே போடுவ, எப்படியா இருந்தாலும்.
அளவுக்கு
செருப்புல அடிப்பேன், போனோன்னே வைக்கணும்.
அப்புறம்
ம்.
யாரும் காட்டுங்க. அந்த பொண்ணுகிட்ட கொடுங்க. அந்த பொருள் இங்க வரும்.
தகவல் தெரிவியுங்கள். நகர் மையப்பகுதியில் 2 சக்கரம் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் செல்வதற்கு இடையூறு இல்லாமல் வணிக நண்பர்கள்.
விஜய் வந்தாருன்னா இங்க கூடவே கொடுப்பாங்க மாநாடு. சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக ஒரு ஹோட்டல் வந்திருக்கோம்.
தீபாவளி purchasing over.
டிசைன்லாம் பெருசாலாம் இல்லை, நார்மலாக.
இது எடுக்கணுன்ற ஒரு கடமைக்கு எடுத்தோம், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் எடுத்தோம். இது பரவாயில்ல. அதாவது என்னென்னா, இது கண்டிப்பாக இப்போதைக்கு எடுத்திருக்க முடியாது. இன்றைக்கி ரேட்டு பிரகாரம் பார்த்தா கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு பவுனே ஒரு லட்சத்தி எவ்வளோ
ஒரு கிராம் 11,995 ரூபா.
95 ரூபா.
அப்போ கணக்கு போட்டுக்கோங்க, 8 கிராம். அதில் ஜிஎஸ்டி, செய்கூலி, சேதாரம் எல்லாம் சேர்த்து 1,20,000 வந்துடும் ஒரு பவுன். ஆனால் நம்ம நகைச்சீட்டு போட்டிருக்கிறதுனால
1,20,000 எப்படி வரும்? ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து வரும்.
எல்லாம் சேர்த்து 1,20,000 வரும்னு சொல்கிறேன்.
வரும் வரும் 1,20,000 வரும்.
தாராளமாக வரும்.
ஆனால் இது இப்போ எடுத்து அந்த ஒரு பவுனு 79,000 சில்லறைக்கு எடுத்திருக்கோம்.
79,000 சில்லறை.
அப்படிங்கும்போது ஓகே தான்.
ஏன்னா நம்ம வந்து நகைச்சீட்டு போட்டிருந்தோம். நம்ம நகைச்சீட்டு போட்டு சேவ் பண்ணி வச்சுருந்த காசு பார்த்த சேவ் பண்ணி வச்சுருந்த கிராம்ஸ் எவ்வளோங்க?
6 கிராம் 400 மில்லி, 416 மில்லி.
450, 14 மில்லி நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தோம். இவர் கருவா சொன்ன மாதிரி நான் செஞ்ச உருப்படியான காரியம்னா
ஆமாம், இது ஒன்று தான் உருப்படியாக பண்ணால. ஆனால் என்ன சொல்கிறது,
ஏங்க என்னாச்சு?
ஒன்றும் ஆகலை, இல்லை சொல்கிறேன்.
நான் நினச்சேன் சரி காசு ரொம்ப கூட சொன்னாங்க அப்படின்னா 6 கிராமுக்குள்ளே முடிச்சுக்கலாம். ஏன்னா என் நாத்தனா பையனுக்கு வந்து அடுத்த மாதம் வந்து காது குத்துறாங்க என் மருமனுக்கு. அதனால் அவனுக்கு தோடு எடுத்து கொடுக்கலாம், அப்புறம் மிச்ச கிராமில் வந்து தம்பிக்கு வந்து கை செயின் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு. இவர் வந்துட்டு அரை பவுனில் செயின் எடுக்கலாம். அரை பவுனில் செயின் எடுத்தாலும் விளங்காது. எடுத்தால் ஒரு பவுனில் எடுத்திருக்கோம். ஐயோ ஒரு பவுனில் எடுத்திருக்கோம். இதே ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்க மாதிரி இருக்குது. அந்த அக்கா சொன்னாங்க, உங்களுக்கு லென்த் ஆக ஆக ஒரு பவுனில் லென்த்து கூட கேட்டிங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக தான்ப்பா வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம வந்து நெக்ஸ்ட் நம்ம வந்து நகை சீட் வந்து போடுவோம்.
எடுத்துட்டு வந்தாச்சு தான்.
இன்னொரு
ஆமாம், அடுத்த மாதம் இப்போ சுத்தமாக கையில் காசு இல்லை, முடிஞ்சு.
அந்த அக்கா கேட்டாங்க நகை கடையில், என்னங்க நேற்று தான் பார்த்தேன் தாலி கொடியை பேங்க்கில் கொண்டு போய் வச்சிங்க, அப்புறம் திருப்பி நகை எடுக்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இந்த வருஷம் தீபாவளி.
நகை சீட்டு போட்டிருக்கீங்க, அது முடிஞ்சிருச்சுங்க, அதனால நகை விற்கிற விலைக்கு எடுக்க முடியாது, கிராம் விலை ஏறிக்கிட்டே போகுது, ஒவ்வொரு கிராமோட ரேட்டும் ஒவ்வொரு நாளும் ஏறும்போது பக்கு பக்குன்னு கிடக்கு.
அதுவும் நேற்று நைட்லாம் 12,170 ரூபா. காலையில் சாமி புண்ணியமாக பார்த்து குறைஞ்சி போயிடுச்சு. மறுபடியும் 11,995 ரூபாய்க்கு குறைஞ்சிருச்சு.
அதனால சாமியை கும்பிட்டுக்கிட்டே கிடந்தேங்க. நான் மாதிரி நான் அன்னைக்கு அது எப்படி சொல்கிறதுனா, நகைச்சீட்டு முடிகிற அன்னைக்கே நான் வந்து கேட்டேன், இன்னும் ஒரு 4 நாள் இருக்குது, இன்னும் 4 நாள் வெயிட் பண்ணுங்க.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 11,200 ரூபாய்க்குள்ளே என்னமோ தான் இருந்துச்சு. நான் அன்னைக்கே கேட்டேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 11,200 ரூபா இருந்துச்சு. நான் அன்னைக்கே கேட்டேன், இல்லைங்க எப்படியா இருந்தாலும் ஒரு பவுன் எடுப்பேன், இதில் 6 கிராம் இருக்குது, நான் மேற்கொண்டு 2 கிராமுக்கு நான் இப்போயே பேமெண்ட் பண்ணிடுறேங்க, எந்த டிசைன் கூட பார்த்து வச்சாங்க, நான் அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு. இல்லை அந்த ஆப்ஷன்லாம் எங்கள்கிட்ட இல்லைங்க அப்படின்னு. சரி சந்தோஷம் அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பி வந்துட்டோம்.
அதுக்கப்புறம் தான் நம்ம பீமா போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம்.
அங்கே போயிட்டு எடுத்துகிட்டு வந்தோம்.
அந்த 2 லட்சத்தை கொடுத்து நகையை எடுத்துகிட்டு அதை கொண்டு போய் அடகு வச்சுட்டு 1,30,000 1,10,000 தாலிக்குடி தான் 3 பவுன் தான் 1,30,000க்கு வச்சுருக்கோம்.
1,10,000.
வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டுக்கு வந்து அட்வான்ஸ் வந்து கொடுத்தாச்சு. நம்ம இதுவுமே அடகுக்கு வந்து போயிடும்.
இந்த டிசைன் தான் எடுத்திருக்கோம். அது
ஓல்டு தான்
நார்மல் டிசைன் தான் இது, ரொம்ப எல்லாம் இல்லை. இந்த நெல்லு செயின் மாதிரி இருக்கும்ல, அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக
நிறையா பார்த்தோம், ஆனால் எதுவுமே எல்லாமே இருந்துச்சு.
6 கிராம் 7 கிராம் எல்லாம் இருந்துச்சு.
சரி இது கொஞ்சம் உழைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் சரி இதே எடுத்துடலாம் அப்படின்ட்டு இதை எடுத்துட்டோம்.
லாங்காக இருந்துச்சுன்னா மாடல் பிடிக்க மாட்டேங்குது, ஷார்ட்டாக இருந்துச்சுன்னா மாடல் பிடிக்குது. ஆனால் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம அது எப்படி சொல்கிறதுனா, ஒரு தடவை எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், இன்னுமே விற்கிற விலைவாசிக்கெல்லாம் நம்ம மாற்ற முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதனால நம்மளுக்கு எடுக்கும் போதே பிடிச்ச மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏங்க இப்போ நம்ம வந்து இந்த ஒரு பவுன் வந்து எடுத்திருக்கோம். இது நாளைக்கு போதா நாளை கழிச்சு போதான்னு தெரியல.
அதுவும் சரி செயினை விட்டு தோட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா இது இது 6%ன்ட்டாங்க.
24% ஆச்சு.
அது 24% வரும் அப்படின்னா இது எப்படி போட்டுங்க நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்ட்டு ஒரே வார்த்தையா
நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஏன்னா செயின்களுக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க. ஏங்க ஆமாம் சொன்னாங்க.
அதான் சொன்னாங்க, ஆனால் புரியல.
அதனால தான் செயின் எல்லாமே மூவ் ஆயிடுச்சு. இன்னும் தீபாவளி முடிஞ்சுதாங்க வரும் நியூ கலெக்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னா நீங்கள் ரினியூவல் பண்ணிக்கோங்க, புதுசாக போட்டுக்கோங்க, அதுலேருந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஆ அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க, மேற்கொண்டு வேணால் எடுத்துக்கோங்க அப்படின்னு.
வேணாங்க போதுங்க அப்படின்ட்டு,
வேணவே வேணாம் அப்படின்ட்டு ஒரே வார்த்தை, வேணாம் முடிச்சிருவோம் அப்படின்ட்டு
வேணாம் போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வந்துச்சு.
வேறு எங்கேயா போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஏன்னா எனக்கு ரீசெண்டாக பீமா ஜுவல்ஸ்க்கு நான் வந்து அடிக்ட் ஆகிட்டேன். ஏங்க கலெக்ஷனாக இருக்கட்டும், நம்மளுக்கு எல்லாமே அங்கே நல்லாயிருக்கு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ
அதனால் நம்ம வந்து பீமாலேயே நகை சீட்டு போட்டுக்கலாம். அந்த அண்ணே அப்பயே மண்டையை கழுவுனார், வீராண்ணே, ஏம்மா இங்கே போடுங்கம்மா, ஏம்மா இங்கே போடுங்கம்மா அப்படின்னு. நீ தங்கமயிலில் ஒரு நகை சீட்டு போட்டிருக்கேனே, அது முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்து போட்டுக்கிறோம்னே அப்படின்னு சொன்னோம். தங்கமயிலுமே நல்லா தான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, கேட்குறதெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இருந்தாலும் இது இங்கே எல்லோரும் நல்லா பேசி பழகிட்டாங்க, எல்லாருமே கொஞ்சம் தெரிஞ்சவங்களா போயிட்டாங்க. தெரிஞ்சவங்களா அதிகமாக இருக்கிறனால நாங்கள் இந்த கடைக்கே போகலான்னு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். கருவாவுக்கும் அந்த பிளான் தான்.
இல்லை, இதுக்கு மேலே பிளான்லாம் கிடையாது, எடுக்க போகிறதே கிடையாது. இனிமேட்டு போய் பிளான் நகைச்சீட்டு போடுறதுக்கு அவ்வளோதான்.
நகைச்சீட்டு போடுறதுக்குங்க. நகைச்சீட்டு போடணும்.
நகைச்சீட்டு மட்டும் தான் போடுறதுக்கு, நகை எடுக்கிறதுக்கெலாம் கிடையாது இதுக்கு மேலே.
ஏன்னா நாம் நகைச்சீட்டு போட்டு அதில் வர காசை வச்சு நம்ம வந்து நகை எடுத்துக்க வேண்டியதே.
ஆமாம், இன்னும் அடுத்த வருஷம் அக்டோபர் மாதம் எடுப்போம்.
இந்த மாதம் ஆமாம்,
அடுத்த வருஷம் இந்த அடுத்த மாதம் எடுத்தா அடுத்த மாதம் நவம்பரில், நவம்பரா இந்த என்ன மாதம், அக்டோபரில், அடுத்த மாதம், அடுத்த வருஷம் அக்டோபரில் எடுப்போம் நாங்கள்.
அக்டோபர், அடுத்த மாதம் நவம்பர், நவம்பர்
நவம்பரில் அடுத்த வருஷம்.
செப்டம்பர்ல எடுத்துருவோம். இந்த வருஷம் அக்டோபருங்க, அடுத்த வருஷம் செப்டம்பர்ல எடுத்துடலாம். 11 மாதம் தானே சீட்டு.
11 மாதம் தான். இந்த மாதம்லாம் கட்ட முடியாது, அடுத்த மாதம் தான் கட்டுவோம்.
அது என்னமோ உண்மைதான்.
அடுத்த மாதம் இல்லை, அதுக்கு அடுத்த மாதம் தான் போய் மறுபடியும் நகைச்சிட்டு போடணும்.
உங்கள் அக்கா மேனுக்கு நான்
நல்லா தான் போடுறது, ஏன்னா அப்பப்போ இருந்தால் செலவாகி போயிடும், மொத்தமாகவும் நம்மளால் எடுக்க முடியாது. அப்படிங்கும்போது
கண்டிப்பாக நகைச்சீட்டு போடுங்க. ஏன்னா அது எப்படி சொல்கிறதுனா எனக்கெல்லாம் பயமாக இருக்கும். நான்லாம் வரமாக வரமாக இருந்துகிட்ருக்கேன், எனக்கு பொம்பளை பிள்ளை வேணும்னு. அதனால் நான்லாம் பொம்பளை பிள்ளை சப்போஸ் எனக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும். எனக்கு பொம்பளை பிள்ளை வேணும், நான் வரமாக வரந்துட்டுருக்கேன். அந்த பிள்ளைக்கெல்லாம் குறைஞ்சது ஒரு 10 பவுனாச்சும் போடணும். நான்லாம் எதுவுமே எனக்கெல்லாம் இல்லை. அதனால் எல்லாரும் சொல்லணும், பரவாயில்ல எதுவுமே இல்லாமல் வந்துட்டு ராபர்ட்டை எதுவுமே இல்லாமல் வந்தால் ராபர்ட் முன்னாடி இவ்வளோ பவுன் எடுத்து கொடுத்துருக்கேன்னு ஊரே சொல்லணும். என் முன்னாடி எத்தனை பேர் என்ன சொன்னாங்களோ, என் முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி எல்லாரும் சொன்னாங்கல்ல. எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க, வெறுங்கழுத்தா வரா இவ என்ன கொண்டு வந்தா, வீட்டில் வந்து கல்யாணம் முடிச்சிருந்தா எல்லாம் போட்டிருப்பாங்க, ஒடியாந்த கழுத அனாதை கழுதை தானே அப்படிலாம் பேசினாங்க. நான் அதெல்லாம் வரட்ட சொல்லலை. நம்ம சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்திட்டு அவங்க நம்மளை இதை கேட்கும்போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்னு நான் எதுவுமே நான் சொல்லிக்கிட்டே இல்லை. இப்போ நான் சொல்கிறேன், இதுதான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கலெக்ஷன் எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து செயினை காமிப்போம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகும்போது கிளிப் எடுத்தேன்னா நான் அந்த கிளிப்பை நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். என்னங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.